Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது அம்புலி பருவத்தின் 8வது பாடல். முதலில் வருவது அன்னைக்கான வாழ்த்துப் பாடல். போகின்ற ஐம்புலனும் பொருந்தி நிற்கும் பூத உடல் ஒன்றே நீ, ஆகி வரும் அனைத்துலக உயிரினத்தின் அரும் உயிரும் ஒன்றே நீ, சாகின்ற மனிதருடல் தாங்கி வரும் தன்னாத்மா ஒன்றே நீ, ஊகிக்கும் நுண்ணறிவின் உள்ளார்ந்த உயிர்நாடி ஒன்று நீயே. தொடர்வது அம்புலி பருவத்தின் 8வது பாடல். துளி தூங்கு தெள்ளமுத வெள்ளருவி பொழியும் நின் தொல்மரபு தழைய வந்து தோன்றிடும் கௌரியர் குலக் கொழுந்தைக் கண்டு துணை விழியும் மனமும் நின்று களித்தூங்க அளவலாய் வாழாமல் உன் அமுது கலையொடும் இழந்து வெறுமண் கலத்து இடு புது கூழினுக்கு இரவு பூண்டு ஒரு களங்கம் வைத்தாய். இது அல்லால் ஒளி தூங்கு தெளி விசும்பினில் நின்னோடு ஒத்தவன் ஒருவன் கரத்தின் வாரி உண்டு ஒதுக்கிய மிச்சில் நள் இருளில் அள்ளி உண்டு ஓடுகின்றாய், என் செய்தாய்? அழி தூங்கு நிமிரு எழுந்து ஆர்க்கும் குழல் திருவொடு அம்புலி ஆடவாவே. ஆணிப்பொன் வில்லிப்புணர் மாணிக்க வல்லியுடன் அம்புலி ஆடவாவே. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. மழை துளிகள் சொரிகின்ற தெளிந்த அமுதமாக வெள்ளை நிற அருவி ஓடுகின்றது. உன்னுடைய பூர்வீக குடிகள் செழிக்குமாறு வந்து உதித்தவள் மீனாட்சி. அவள் பாண்டியர் குலத்துக் கொழுந்தாக விளங்குகிறாள். அவளைக் கண்டு இரு விழிகளும் உள்ளமும் பொருந்தி நின்று மகிழ்ச்சி சேர்ந்து வாழாமல் ஏன் இருக்கிறாய்? உண்ணப்படும் அமுதமாகிய கலை ஓட்டை இழந்து சிறுமியுடன் வறிய மண் பாத்திரத்தில் படைக்கும் புதிய சோற்றுக்கு பிச்சையெடுத்து ஒப்பில்லாத களங்கத்தை உண்டாக்கிக் கொண்டாய். இது மட்டுமா? ஒளி பொருந்திய தெளிந்த வானத்தில் நின்னுடன் ஒப்பவனான ஒருவன் கையில் எடுத்து உண்ட மிச்சத்தை எச்சிலை வாரி எடுத்துச் சாப்பிட்டு பின்னால் ஓடுகிறாய். எத்தகைய இழிவான செயல்களையெல்லாம் நீ செய்கின்றாய் தெரியுமா? அருளுடைய வண்டுகள் ஆர்ப்பரிக்கும் அழகிய கூந்தலை உடைய செல்வி அங்கையர்கண்ணி மதுரை மீனாட்சி ஆவாள். அவளுடன் விளையாட நிலாவே நீ ஓடிவா. சிறந்த பொன்மலையான மேருமலையை வில்லாக கொண்ட சிவபெருமானுடன் சேர்ந்துள்ள மாணிக்கவல்லி மதுரை மீனாட்சியுடன் விளையாட வருவாயாக.
தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். துளி துளித்தல், தூங்கும் சொரியும், கௌரியர் பாண்டியர் சந்திரகுலம், ஒருத்தன் சூரியன், கரம் கிரணம், அளிதூங்கு நிமிரு அருள் தங்கிய வண்டு, ஆர்க்கும் ஒலிக்கும், திரு அம்பிகை. தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை செவிகள் இசையாய் நுகரும் நேரம்.
துளித்தோங்கு தெள்ளமுத வெள்ளருவி பொழியும் நின், துளித்தோங்கு தெள்ளமுத வெள்ளருவி பொழியும் நின் தொன்மரபு தழைய வந்து நின் தொன்மரபு தழைய வந்து தோன்றிடும் கௌரியர் குலக்கொழுந்தை கண்டு, தோன்றிடும் கௌரியர் குலக்கொழுந்தை கண்டு துணை விழியும் மனமும் நின்று, துணை விழியும் மனமும் நின்று களி தூங்க அளவலாய் வாழாமல் உண்ணமது, களி தூங்க அளவலாய் வாழாமல் உண்ணமது கலையோடும் இழந்து வேறே, கலையோடும் இழந்து வேறே மட்கலந்திடும் புது கூழினுக்கு, மட்கலந்திடும் புது கூழினுக்கு இரவு பூண்டொரு களங்கம் வைத்தாய். மட்கலந்திடும் புதுங்கூழினுக்கு இரவு பூண்டொரு களங்கம் வைத்தாய். இதுவலால் ஒளி தூங்கு தெளி விசும்பினில் நின்னோடு ஒருத்தன், ஒளி தூங்கு தெளி விசும்பினில் நின்னோடு ஒருத்தவன், ஒருத்தன் கரத்தில் வாரி, ஒருத்தன் கரத்தின் வாரி உண்டு ஒதுக்கிய மிச்சில், உண்டு ஒதுக்கிய மிச்சில் நள்ளிரவில் அள்ளி உண்டு, உண்டு ஒதுக்கிய மிச்சில் நள்ளிரவில் அள்ளி உண்டு ஓடுகின்றாய் என் செய்தாய், ஓடுகின்றாய் என் செய்தாய். அழி தூங்கு நிமிரெழுந்து ஆர்க்கும் குழல், அழி தூங்கு நிமிரெழுந்து ஆர்க்கும் குழல் திருவுடு அம்புலி ஆடவாவே, அம்புலி ஆடவாவே. ஆணி பொன்வில்லி புனர் மாணிக்கவல்லியுடன், ஆணி பொன் வில்லி புனர் மாணிக்கவல்லியுடன் அம்புலி ஆடவாவே, அம்புலி ஆடவாவே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது சிவபெருமான் மாமனாக வந்து வழக்குரைத்த படலம் என்ற திருவிளையாடலாகும். மதுரையில் தளபதி என்றொரு வணிகர் வாழ்ந்து வந்தார். அவருடைய மனைவி பெயர் சுஷீலை. இத்தம்பதியினருக்கு நீண்ட நாட்கள் குழந்தை பேறு வாய்க்கவில்லை. தளபதியும் அவருடைய மனைவியும் சொக்கநாதரிடம் குழந்தை பேற்றினை வேண்டினர். ஒரு சமயத்தில் தளபதி தன்னுடைய சகோதரியின் மகனை தத்துப்பிள்ளையாக கொண்டார். சுஷீலையும் அக்குழந்தையை அன்புடன் ஏற்றுக்கொண்டாள். தளபதியின் மனைவிக்கும் தங்கைக்கும் அடிக்கடி சண்டை ஏற்படும். அவ்வாறு ஒரு நாள் சண்டை ஏற்பட்ட போது தளபதியின் தங்கை, உங்களுக்கு செருக்கு ஏன்? என்னுடைய பிள்ளையால் தான் உங்களுக்கு இம்மை மறுமை பயன்கள் கிடைக்கப் போகிறது என்று கூறினாள். இதனை கேட்டதும் தளபதி அடுத்த பிறவியிலாவது பிள்ளை பேறு கிடைக்க வேண்டும் என்று எண்ணி காட்டிற்கு சென்று தவம் மேற்கொள்ள எண்ணினார். ஆதலால் தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் தன்னுடைய தங்கை மகனுக்கு உரிமையாக்கிவிட்டு தன் மனைவியோடு தவத்திற்காக காட்டிற்கு சென்றார். தளபதி காட்டிற்கு சென்றதை அறிந்த தளபதியின் சொந்தங்கள் அனைவரும் தளபதியின் தங்கையிடமிருந்து சொத்துக்களை அபகரித்துக் கொண்டனர். இதனால் தளபதியின் தங்கை செய்வதறியாது திகைத்தாள். இறுதியில் சொக்கநாதரை சரணடைந்தாள். எல்லோருக்கும் தாயும் தந்தையுமாய் இருப்பவரே, என்னுடைய தமையனார் குழந்தை பேறு வேண்டி தவத்திற்கு செல்லும் போது தத்து பிள்ளையான எனது மகனுக்கு அவருடைய செல்வங்கள் அனைத்தையும் விட்டு சென்றார். இதனை அறிந்த எங்களது உறவினர்கள் பொய் வழக்கு பேசி சொத்துக்களை அபகரித்துக் கொண்டனர். ஐயனே, நானோ யாருமற்ற ஒருத்தி. எனக்கு இவன் ஒருவனே புதல்வன். இவனோ நல்லது கெட்டது அறியாத சிறுவன். எங்களுக்கென்று யாரும் இல்லை. இறைவா, எங்களை இந்நிலையிலிருந்து காப்பாற்றுங்கள் என்று மனமுருக வழிபட்டாள். அப்போது சொக்கநாதர் அவளுடைய கனவில் தோன்றி, பெண்ணே, நீ நாளை உன்னுடைய சுற்றத்தாரை உன்னுடைய சொத்துக்களை கேட்டு வழக்காடு மன்றத்திற்கு அழைத்து வா. யாம் இப்பொய் வழக்கினை தீர்த்து உம்முடைய பங்கினை உமக்கு தருவோம் என்று கூறினார்.
இறைவனாரின் திருவாக்கினை கேட்டதும் திக்கற்றவளுக்கு தெய்வமே துணை என்பது இதுதானோ என்று எண்ணி தன்னுடைய வீட்டிற்கு மகனை அழைத்து கொண்டு சென்றாள். மறுநாள் தன்னுடைய உறவினர்களிடம் சென்று தன்னுடைய சொத்துக்களை திரும்பித் தருமாறு கேட்டாள். அவர்கள் அவளையும் அவளுடைய மகனையும் திட்டி அடித்து விரட்டினர். உடனே அவள் அழுதபடியே வழக்காடு மன்றத்திற்கு சென்று தன்னுடைய சொத்துக்களை உறவினர்களிடமிருந்து திருப்பித் தரும்படி கேட்டாள். வழக்காடு மன்றத்தினர் தளபதியின் உறவினர்களை அழைத்து வர உத்தரவு இட்டனர். வழக்காடு மன்றத்தில் தளபதியின் தங்கைக்கும் உறவினர்களுக்கும் வழக்கு நடைபெற்றது. அப்போது இறைவனார் தளபதியின் உருவில் வழக்காடு மன்றத்திற்கு வந்தார். தளபதியை கண்டதும் அவருடைய உறவினர்கள் நடுங்கினர். இறைவனான தளபதி தன்னுடைய தங்கையையும் மருமகனையும் கட்டிக்கொண்டார். பின்னர் சபையோர்களிடம், என் தங்கை வழக்கை ஆராய்ந்து தர்மத்தின் வழியில் நின்று முடிவினை தெரிவியுங்கள் என்றார். பின் வழக்காடு மன்றத்தில் இருந்தவர்கள் இரு தரப்பினரையும் நன்கு கேட்டறிந்து உறவினர்களின் கூற்று பொய் என்று கூறினர். இதனை கேட்டதும் தளபதியின் உறவினர்கள் வந்திருப்பது தளபதியே அல்ல என்றனர். இதனை கேட்டதும் இறைவனான தளபதி அவருடைய சொத்துக்களின் விவரம், உறவினர்களின் விவரம், அவர்களின் குடிப்பெயர், உடன் பிறந்தோர், குணங்கள், செய்தொழில்கள் ஆகியவற்றை விளக்கமாக எடுத்துரைத்தார். இதனை கேட்டதும் வழக்காடு மன்றத்தினர் இவர் தளபதியே என்றனர். இதனை கேட்டதும் தளபதியின் உறவினர்கள் எல்லோரும் இனியும் இங்கிருந்தால் அரச தண்டனை கிடைக்கும் என்று கருதி ஒருவர் பின்னர் ஒருவராக வெளியேறினர். பின்னர் வழக்காடு மன்றத்தினர் தளபதியின் சொத்துக்கள் முழுவதும் அவருடைய மருமகனுக்கு உரியது என்று கூறி சாசனம் அளித்தார். தளபதியான இறைவனார் அந்த சாசனத்தை தளபதியின் தங்கையிடம் கொடுத்தார். பின்னர் எல்லோரும் பார்த்திருக்கும் போது அங்கிருந்து மறைந்து அருளினார். இதனை கண்ட அங்கிருந்தோர் மாமனாக வந்தது சொக்கநாதரே என்பதை உணர்ந்தனர். இதனை சுந்தரேச பாதசேகர பாண்டியனிடம் தெரிவித்தனர். இறைவனின் திருவிளையாடலை எண்ணி வியந்த சுந்தரேச பாதசேகர பாண்டியன் மதுரையை நல்வழியில் ஆட்சி செய்தான். சிறிது காலத்திற்கு பிறகு தன் மகனான வரகுண பாண்டியனிடம் நாட்டை ஒப்புவித்து இறைவனின் திருவடியை அடைந்தான். நாளையும் ஐயனின் திருவிளையாடல் தொடரும். அம்புலி பருவத்தின் 8வது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து ஐயனின் திருவிளையாடலையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.